Christ வுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus Christ வின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், Christ வுக்குள் வாழும் ஒருவர் ஒரு கனவு கண்டார். அதில் புயல் வீசும் இரவில் நடுக்கடலில் அலைகள் மோதி வீசும் இடத்தில் அவர் மூழ்கி கொண்டிருந்தார். தலையை உயர்த்த முயலும் போதெல்லாம் அலை அவரை மூழ்கடித்து மூச்சு விட முடியாமல் திணறினார். யாராவது என்னை காப்பாற்றுங்களேன் என்று கதறினாலும் யாரையும் அந்த இடத்தில் அவரால் காண முடியவில்லை. நிச்சயமாக சாகப் போகிறேன் என்று எண்ணி மீண்டும் யாராவது என்னை காப்பாற்றுங்களேன் என்று கதறினார். திடீரென்று ஒரு வலிமையான கரம் அவரை நோக்கி வந்து அவரை தூக்கி ஒரு படகில் அவரை கொண்டு வந்து நிறுத்தியது. யார் என்று பார்த்தபோது அங்கு Jesus Christ நிற்பதை கண்டார். அவரை பெயர் சொல்லி Christ அழைத்த போது என்ன சொல்வதென்று தெரியாமல் நன்றி என்று சொல்லவும் வாய் வராமல் தடுமாறி படகின் ஒரு மூலையில் நடுங்கி போய் உட்கார்ந்தார். தூரத்தில் யாராவது காப்பாற்றுங்களேன் என்று கதறி கூப்பிடும் சத்தம் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. நான் எத்தனை பாக்கியசாலி, கர்த்தர் என்னை மட்டும் காப்பாற்றி விட்டாரே என்று சந்தோஷப்பட்டு கர்த்தரோடு கூட இருக்கிறோமே என்று பெருமிதம் பட்டு அந்த படகில் அமர்ந்திருந்தார். அப்போது திடீரென்று சத்தமாக Jesus Christ அவரது பெயரை கூப்பிட்டு தண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கிற மற்றவர்களை காப்பாற்று என்று கட்டளை கொடுப்பதை கேட்டார். பயந்து நடுங்கி, Jesus வே, உமக்கு தெரியும் என்னால முடியாது என்று. தண்ணீரில் நானே மூழ்கி இருந்தேனே, இப்போது தண்ணீரில் குதித்தால் மீண்டும் நான் மூழ்கி போவேனே என்று மெதுவாக பதில் கொடுத்தார். அதற்கு Jesus, நான் உன்னுடைய கரத்தை பிடித்துக் கொள்வேன், நீ மற்ற கரத்தை நீட்டி மூழ்கி கொண்டிருக்கிற மற்றவர்களை படகில் பிடித்து ஏற்று என்று மீண்டும் கட்டளையிட்டார். அப்படியே அவர் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த எல்லாரையும் படகில் கொண்டு வந்து சேர்த்தார். இந்த கனவை கண்டு அவர் கண் விழித்த போது கர்த்தர் என் வாழ்வில் தனக்கு கொடுத்திருக்கிற திட்டத்தையும் ஊழியத்தையும் சித்தத்தையும் புரிந்து கொண்டார். அதன்படி அவர் நம்பிக்கை இல்லாத கல்லறை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஆயிர ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்கள் மேல் தாகம் கொண்டு கர்த்தரிடம் அவர்களை கொண்டு வரும் மகத்தான ஊழியத்தை செய்து வருகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன் நமக்கு கொடுத்த கடைசி கட்டளை, பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நமக்கு சொல்கிறது. நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், பரலோகத்திற்கு போய் சேர்ந்து விடுவோம் என்று நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற கட்டளை இதுவே ஆகும். உலகத்தில் பிறந்த ஒருவன் எதை இழந்தாலும் இழக்கக்கூடாத ஒன்று Christ வின் ரட்சிப்பு.
அதை அறியாதவர்களுக்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? நான் போய் எப்படி சொல்வது என்று தயங்குவோமானால் கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இது உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். ஆம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் தைரியமாக மற்றவர்களுக்கு கர்த்தரை குறித்து சொல்ல சொல்லலாம் அல்லவா? ஒரு அமைதியான ஏரியின் நடுவில் ஒரு கல்லை எறிந்தால் அது நடுவிலிருந்து கிளம்பும் சிறிய அலைகள் ஏரியின் கடைசி வரை செல்வது போல ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகத்தில் பரலோக தேவன் மகிழ்கிறார், தூதர்கள் மகிழ்கிறார்கள், மனம் திரும்பின பாவி மகிழ்கிறான், அவனுக்கு சுவிசேஷம் சொன்ன விசுவாசி மகிழ்கிறார்கள். ஒரு பாவி மனம் திரும்பும் போது எத்தனை பேரிடம் மகிழ்ச்சி பாருங்கள். அந்த மகிழ்ச்சியை நாம் பெற்று அனுபவிக்க நமக்கு தெரிந்தவர்களிடம் ஆண்டவராகிய Jesus Christ வை பற்றியும் இரட்சிப்பை குறித்தும் பகிர்ந்து கொள்வோம். யுகயுகமாய் அந்த மகிழ்ச்சி நம்மேல் இருக்கும். நாம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, Christ வின் மகிமையான சுவிசேஷத்தை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக எங்களை தைரியப்படுத்தும். நாங்கள் பெற்றிருக்கிற சந்தோஷத்தை, சமாதானத்தை, மன நிம்மதியை மற்றவர்களுக்கு பெற்றுக்கொள்ளும்படியாக, நாங்கள் Christ வை அறிவிக்கும்படியாக, பிரதிபலிக்கும்படியாக எங்களுக்கு கிருபை செய்யும். அதை நாங்கள் எங்கள் பாக்கியமாக கருதி பகிர்ந்து கொள்ள கிருபை செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு Christ வின் நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.